வணக்கம். இங்கே Tiruchengode சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பூச்சி வேலை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். சீலிங் வந்து பூசிகிட்டு இருக்காங்க. ஸோ நான் சிவில் இன்ஜினியர் er arun kumar பேசிகிட்டு இருக்கேன். ஸோ போன வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா புல் மார்க் எப்படி வச்சு நம்ம மார்க் பண்ணோம், ஸோ எப்படி ரெஃபரன்ஸ்லாம் எடுத்து மார்க் பண்ணோம் அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவில் ஒரு கன்சல்டன்ட் இன்ஜினியராக என்னோட ஸ்கோப் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து சீலிங்கில் பூச்சி ஏற்றிடுவாங்க. ஏற்றின பிறகு மட்டப்பலகையெல்லாம் போட்டு இழுத்து நம்ம கட்டை சுற்றிடுவாங்க. ஸோ ஃபர்தராக வந்து என்ன பண்ணுறோன்னா, அந்த கட்டை சுற்றுனதுக்கு பிறகு அந்த புல் இருக்கும். அந்த புல் நம்ம ஆல்ரெடி புல் வச்சுருக்கோம் இல்லையா? ஸோ அந்த புல்லு டு புல்லு வந்து மட்டப்பலகை வந்து ஓட்டி பார்க்கணும். ஸோ நமக்கு வந்து அண்டுலேஷன்ஸ் இருக்கக்கூடாது. ஸோ நமக்கு அந்த மாதிரி மேடு பள்ளம் இருந்துச்சுன்னா மறுபடியும் அதில் வந்து சல் அடித்து மறுபடியும் நம்ம கட்டை சுற்ற சொல்லுவோம். ஸோ நமக்கு வந்து பூச்சி வேலையை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஜீரோ லெவலில் கரெக்டாக வரணும். அப்போ தான் வந்து அந்த ஒரு பர்ஃபெக்ஷன் நமக்கு கிடைக்குங்க. ஸோ இந்த மாதிரி வேலை வந்து அவுட்புட் வரும்போது நமக்கு ஃபினிஷிங்கும் நல்லா வருங்க. இதுக்கு மேலே பட்டி பார்க்கும் போதும் நமக்கு வந்து நல்ல நீட் ஃபினிஷிங்கில் வரும். ஸோ நான் ஒரு கன்சல்டிங் இன்ஜினியர், நான் இந்த மாதிரி வந்து சர்வீஸ் தந்துட்டு இருக்கேன். ஸோ இந்த சர்வீஸ் வந்து இங்கே Tiruchengode இல் தரேன். இதே மாதிரி தஞ்சாவூர், மன்னார்குடி, சென்னை, திருவள்ளூர், ஜெயங்கொண்டம் இந்த ஏரியாலாம் வந்து போயிட்டுருக்கு. ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி சர்வீஸ் தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்பிளே நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி நம்ம டோட்டல் கான்டாக்ட் பேசிஸ்லேயும் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். தேவைப்பட்டுச்சுன்னா நம்மளை தொடர்பு கொள்ளலாங்க. நன்றி, வணக்கம்.